பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவமும் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற சிவமும் ஒன்னா இல்லை அது வேறையா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவம் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்களுக்கு படிக்கிறேன். சமய சன்மார்க்கம் மத சன்மார்க்கம் என இரண்டு, இவற்றுள் அடங்கிய சன்மார்க்கம் அனந்தம். அதில் சமய சன்மார்க்கத்தில் வகை ஆறு, தொகை முப்பத்தாறு, விரிவு ஆறு கோடி. இதுபோல் மதத்திலும் வகை தொகை விரிவு உள்ளனர். மேற்குறித்த சமய மத சன்மார்க்கங்களில் வகரவித்தை தகரவித்தை உள. அவை அச்சமய மத சன்மார்க்கங்களின் தலைமையாகிய கர்த்தா மூர்த்தி ஈசுரன் பிரம்மம் சிவம் முதலிய தத்துவங்களின் கால பிரமாண பிரியந்தம் இருக்கும், அதற்கு மேல் ஏறா அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த சமய சன்மார்க்கத்திற்கும் மத சன்மார்க்கத்திற்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த சமய சன்மார்க்கத்தில் வந்து எல்லாம் சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க, மத சன்மார்க்கத்தில் எல்லாம் பிரம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து சமய சன்மார்க்கத்திற்கும் மத சன்மார்க்கத்திற்கும் உள்ள டிஃப்ரென்ஸுங்க. ஆனால் இந்த ரெண்டு சன்மார்க்கத்திலும் சொல்லுகின்ற பிரம்மமாகட்டும் சிவமாகட்டும் அழிந்து விடும். ஓகேங்களா? அது நல்லா நோட் பண்ணணும். ஆனால் வள்ளலார் வந்து சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற சிவம், அதாவது எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றுமே அழியாமல் இருப்பவர். சரிங்களா? ஸோ இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க, மற்றவங்களையும் வேணும்ட்டே குழப்புறாங்க. எப்படி குழப்புறாங்கன்னா, வள்ளலார் சிவம்னு சொல்லியிருக்காரு, அது வந்து பார்த்தீங்கன்னா சமய மத சன்மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவம் தான், அவர் Natarajar, அவர் வந்து சிவபெருமானு அப்படின்னு போட்டு குழப்புறாங்க. அப்படி இருந்தால் வள்ளலார் ஏன் வந்து இந்த சமய மத சன்மார்க்கங்களில் சொல்லுகின்ற பிரம்மம் சிவம் அழிந்து விடுவார்கள்னு சொல்லணும்? இதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா, திருவருட்பால ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடல் நான் படிக்கிறேன். தடையுரா பிரம்மன் விண்டு ருதிரன் மகேசுரன் சதாசிவன் விந்து நடையுறு பிரம்மம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறு திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகார் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள்கள் என அறிந்தனர், அதர்மேன் கண்டனன் திருவடி நிலையே அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இந்த பாடலை பார்த்தீங்க அப்படின்னா பரசிவத்தை வந்து ஒருத்தரோட கம்பேர் பண்ணுறாரு. யாரோட கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கின்ற சிவம், அதாவது எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட கம்பேர் பண்ணி என்ன சொல்றாருன்னு பாருங்க. இந்த பரசிவம் வந்து எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட இடதுகால் கடைவிரலில் இருக்கின்ற நகத்தில் இருக்கின்ற சிறு துகள்கள் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இப்போ நீங்களே சொல்லுங்களேன், இப்போ இந்த சமய மத சன்மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவமும் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற சிவமும் ஒன்னா இருந்தா வள்ளலார் எதுக்கு இந்த மாதிரி பாடல் எழுதணும்? ஆ, இது வந்து ஒரு எல்கேஜி குழந்தைக்கு கூட புரியும். ஆனா இங்க இருக்கின்ற சன்மார்க்கத்துல மூத்த அன்பர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இதெல்லாம் புரியவே மாட்டேங்குது. ஸோ இன்னொரு பாடல் பார்த்தீங்க அப்படின்னா அருட்பெரும் ஜோதி அகவல்ல இருந்து பார்ப்போங்க. இதில் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த பாடல்ல வருகின்ற பரசிவம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவம். ஓகேங்களா? அதை தான் வந்து அவர் சொல்றாரு. அதாவது நம்ம படிச்சிருப்போம்ல திருவாசகம், திருமந்திரம், தேவாரம், இதில் மென்ஷன் பண்ணுவாங்கல்ல சிவம், சிவபெருமான், நடராஜர். ஸோ இவங்கள தான் வந்து வள்ளலார் இதில் மீன் பண்ணுறாரு. ஸோ இன்னொரு பாடலை பார்ப்போங்க. அதில் பாரு என்ன சொல்றாருன்னு பாருங்க. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய் சிவமே அப்படிங்கிறாரு. ஸோ இந்த பாடலோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லா நெறிதான் வந்து குருவருள் நெறியான், அதை வந்து எனக்கு சொல்லிங்களே மெய் சிவமே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்க சொல்லுகின்ற மெய் சிவம் யாரை மீன் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் மீன் பண்றாரு. சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவத்தை அவர் மீன் பண்ணல, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடல் படிக்கிறேங்க. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இந்த பாடல்ல மென்ஷன் பண்ணுகின்ற சிவமே சிவமே அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் மீன் பண்றாரு. இந்த சமய மத மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவத்தை அவர் மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடல் பார்ப்போங்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலென சத்தியன் ஆக்கிய தனி சிவபதியே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்க சொல்லுகின்ற அந்த சிவபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் சொல்றாரு. சமய மத சன்மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவத்தை அவர் சொல்லல. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடல் பார்ப்போங்க. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இங்க வந்து இவர் சிதம்பரம்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த சிதம்பரம் எங்க இருக்குன்னா அந்த மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு, அங்க வந்து நடராஜர் கோயில் இருக்கு. ஸோ அந்த ஊரை பேரை தான் இவர் சொல்றாரு அப்படின்னு தயவு செய்து நினைச்சுக்காதீங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பாடல் பார்ப்போங்க. பரம்பெரும் பரமே பரம் தரும் பரமே பரம் பதம் பரமே பரம் சிதம்பரமே அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம்னு சொல்லிட்டாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமய மத நூல்களான திருவாசகம், திருமந்திரம் இல்லை தேவாரம் போன்ற நூல்களில் சொல்லுகின்ற சிதம்பர நடராஜரோ இல்லை சிவபெருமானோ கிடையாது. ஓகேங்களா? ஸோ வள்ளலார் யார் இங்க மென்ஷன் பண்றாருன்னா எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இங்க அவர் மீன் பண்றாரு. ஸோ அதே மாதிரி பாருங்க இன்னொரு பாடல் பார்ப்போம். சிற்பரமாம் பரஞ்சோதி அருட்சித்தெல்லாம் வல்ல சிதம்பர ஜோதி அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்க அவர் சொல்ற அந்த சிதம்பர ஜோதி யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். ஓகேங்களா? இந்த சமய மத மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிதம்பர நடராஜர் இல்லை, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு பாடலை பார்ப்போங்க. சிவமே பொருளென்று தேற்றி என்னை சிவவெளிக்கேறும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கி கொண்டது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த பாடல்ல பாருங்க, இதுல வந்து சிவமே அப்படின்னு சொல்லியிருக்காரு, சிவவெளின்னு சொல்லியிருக்காரு, சிவமாக்கி அப்படின்னு சொல்றாரு.
நட திரு நட ஜோதின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இந்த நட ஜோதின்னு சொல்லிட்டாரு, இது வந்து சிதம்பர நடராஜரை சொல்லிட்டாரு அப்படின்லாம் வந்து மீன் பண்ணாதீங்க. இதுவும் தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் வள்ளலார் சொல்றாருங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகல, ஏன்டா வள்ளலார் இப்போ சிவம் சிவம்னு சொல்லி நம்மளை குழப்பறாரு அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் ஆகல. ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வள்ளலார் நம்மளை குழப்பல, வள்ளலார் தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சமய மத மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவமாகட்டும், இல்லை பரசிவமாகட்டும், இல்லை சிவபெருமானாகட்டும், இல்லை நடராஜர் ஆகட்டும், இவர்களும் ஒரு காலத்தில் இறந்து விடுவார்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்ல. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் தான் தெளிவாக சொல்லிட்டார் இல்லைங்க, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே இந்த சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் தான், அதை நம்ம வந்து பற்றற கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து இந்த சமய மதங்களை வந்து முழுசா கைவிட்டா மட்டும்தான் வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற சிவம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படிங்கிறதே நம்ம அறிவுக்கு ஏறும், இல்லைன்னா ஏறவே ஏறாது. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் வந்து இங்கே நிறையா பேர் வந்து வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற சிவமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கொண்டு போயிட்டு சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவத்தோட ஒப்பிட்டு குழப்பி கொள்றாங்க, மற்றவங்களையும் குழப்பறாங்க அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து தெளிவாக இருங்க, ஓகேங்களா? மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு குழம்பிடாதீங்க.
ஊன நடம் தவித்தான நடம் காட்டும் ஊன நடேசரே வாரி, ஞான நடேசரே வாரி.
ஸோ கடைசியாக ஒரு பாடலை பார்ப்போங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே சொல்லுகின்ற சிவம் யாரு? எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். சமய மத மார்க்கங்களில் சொல்லுகின்ற சிவம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கிளியராக இருங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கடிதத்தில் அழகாக சொல்லியிருப்பாரு. அந்த கடிதத்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்மார்க்க பெரும்பதி வருகை. இதை எப்போ எழுதுறாருன்னா பன்னெண்டு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு எழுதுறாரு. சரிங்களா? இதில் என்ன சொல்றாருன்னு பாருங்க. சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்தும் வழங்கும், இதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி வழக்கம் இக்காலம் தொட்டு அளவிருந்த நெடுங்காலம் வரையில் வழங்கும், அதன் மேலும் அதன் மேலும் வழங்கும். பலவகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆசார பேதங்களும் பொய். சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். இது கடவுள் சம்மதம். இது இருபத்தி ஒன்பது மாதத்திற்கு மேல். ஸோ இங்கே பாருங்க, இருபத்தொம்போது மாதத்திற்கு மேல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பன்னெண்டு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தொம்பது மாதம் நம்ம எடுத்தோம் அப்படின்னு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் வந்து பேருபதேசம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, ஐப்பசி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு அந்த டைமில் வருங்க. ஓகேங்களா? ஸோ வள்ளலார் கூறிய மாதிரியே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு அப்போ தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்தாருங்க. சரிங்களா?
ஆனால் நம்ம யாருமே வந்து வள்ளலார் சொன்ன, அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் அறிவிச்சார் பார்த்தீங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்னில் அறிவிச்சார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தனித்தலைமை பெரும்பதி வருவார் அப்படின்னு சொன்னார்ல, அதை யாருமே நம்பலை. அதனால் வந்தவர் வந்து யாரோட தற்சுதந்திரத்திலையும் தலையிடலை. அவருமே வந்து வந்தார், கொஞ்ச நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாரு. இதை வந்து பேருபதேசத்தில் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்படி சொல் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்க.
இங்குள்ள நீங்கள் எல்லாரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்துக் கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற பத்து தினமாகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள்.
அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஒரு பத்து தினங்கள் ஆண்டவர் இருப்பார், அதுக்கப்புறம் சாலைக்கு போயிடுவார். ஸோ இங்கே சாலை அப்படிங்கிறது எது மீன் பண்ணுறாருன்னா, ஆண்டவர் இருக்கின்ற வெளி, அதாவது அருட்பெரும் வெளிக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பத்து தினங்களாச்சு கொஞ்சம் எல்லாரும் நல்ல முயற்சியில் இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் யாரும் கேட்கல. இருந்திருந்தாங்கன்னா அப்போவே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய லாபத்தை பெற்றிருப்பாங்க. ஏன் கேட்கலன்னா வள்ளலார் சொன்னதை யாரும் நம்பலை. அதுதான் இங்கே மெயினே. ஸோ வள்ளலார் சொன்ன மாதிரி ஆண்டவர் வந்து அக்டோபர் எண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு அக்டோபர் எண்டில் வந்து கிளம்பிட்டாருங்க. அப்புறம் நவம்பர் டிசம்பர் வள்ளலார் யார்கிட்டையுமே பேசல, ஜனவரி வரைக்குமே யார்கிட்டையும் பேசலை. அதுக்கப்புறம் ஜனவரி முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்புறம் மறுபடியும் பேசுகிறாரு. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. இதுவரை உங்களுக்கு நேரில் சொல்லி வந்தோம், கேட்டு எழுந்திருத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேரிலர். ஆனால் அச்சில் வார்ப்போம், ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம். நாம் பத்து பதினைந்து தினங்கள் உள்ளே இருக்க போகின்றோம், பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது, வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக்கொடார். இனி இரண்டரை கடிகை நேரம் உங்கள் கண்ணுக்கு தோன்ற மாட்டோம், இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம். பின்னர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார், அப்போது இவ்வுருவுடன் சித்துக்கள் பல நிகழ்த்துவோம், திருவருட் செங்கோலாட்சி செலுத்துவோம். அகவினைத்தாருக்கு சாகாவரமும் ஏனையோருக்கு பரிபாத நிலையும் அளிப்போம். நாம் திருக்கதவை மூடியிருக்கும் கால் அதிகாரிகள் திறக்கும்படி அக்ஞாபித்தால் ஆண்டவர் அருள் செய்வார். இப்போது இந்த உடம்பில் இருக்கின்றோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம். இவ்விடத்தில் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் இருப்போம், திருத்தி விடுவோம், அஞ்ச வேண்டாம், சுத்த பிரணவ ஞான தேகத்துடன் வெளிப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வள்ளலார் என்ன சொன்னார்னா, சன்மார்க்க பெரும்பதி வருகையில் என்ன சொல்றாரு, பன்னெண்டு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று அப்ப என்ன சொல்றாரு, இருபத்தொன்பது மாசத்துக்கு மேல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார்னு சொல்றாரு. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு அக்டோபர் மாசத்துக்கிட்ட வருது. சரிங்களா? ஸோ அப்பவே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்தார். ஓகேங்களா? ஆனால் யாருமே வந்து வள்ளலார் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார்ல, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல சொன்னார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சன்மார்க்க பெரும்பதி வராரு அப்படிங்கிறத. ஸோ யாருமே அங்கே இருந்தவங்க யாருமே அதை நம்பலை, வள்ளலார் சொன்னதையே கேட்கல. அதனால வந்தாரு, மறுபடியுமே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருட்பெரும் வெளிக்கே சென்று விட்டாருங்க. சரிங்களா? ஏன் அவர் வந்து அங்கிருந்த யாருக்குமே வந்து அருள் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்டவர் வந்து நம்மளோட தற்சுதந்திரம், அதாவது நம்ம ஃப்ரீ வில்ல ஒரு காலத்திலையும் தலையிட்டதில்லை. ஸோ நம்ம விருப்பப்பட்டால் மட்டும்தான் அவர் வந்து நமக்கு அருள் செய்வார். சரிங்களா? ஏன்னா நம்ம கேட்போம்ல, நானே ஆசைப்படல, நீ என்னையா இது பண்ற அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ அதனால அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யாரோட தற்சுதந்திரத்திலையும் தலையிடுவதில்லை. ஸோ அப்போ அங்கே இருந்தவங்களும் ஆண்டவரோட வருகை பற்றி பெருசாகவும் எதுவும் எடுத்துக்கல, ஆண்டவர் வரப்போறாங்கிறத ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை. ஸோ அதனால வந்தவர் மறுபடியும் சென்று விட்டார். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் வள்ளலார் எப்போ சொல்றாருன்னா முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு, அதாவது மறுபடியும் மூணு மாதம் கழிச்சு சொல்றாரு, மறுபடியும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார் அப்படின்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? அது எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அது நிகழப்போகுது. சரிங்களா? ஸோ ஒன்றரை மணிக்கு எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சித்தி வளாகத்தில் வெளிப்பட உள்ளார். ஓகேங்களா? ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிப்படுகின்றதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே, அதாவது ஒரு பன்னெண்டு மணிக்கே நமது சிதம்பர ராமலிங்கம் அண்ணா வந்து விடுவார். சரிங்களா? ஸோ அவர் வெளிப்பட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஃபர்தராக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வரவேற்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுப்பார். சரிங்களா? ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேர் ஆண்டவர் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவநம்பிக்கையெல்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் யாருமே வந்து அவநம்பிக்கை அடைய வேண்டாம். அதாவது ஒரு கடுகளவு, ஒரு அணு அளவு கூட, அணு அளவு கூட வேணாங்க, ஒரு சிற்றணு அளவு கூட யாருக்குமே வந்து அவநம்பிக்கை வேண்டாம். சரிங்களா? முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றரை மணிக்கு சித்தி வளாகத்தில் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார். அவர் வருவதற்கு முன்பு சில மணி நேரங்களுக்கு முன்பே சிதம்பர ராமலிங்க அண்ணாவும் வந்து விடுவார். சரிங்களா? எல்லாரும் நம்பிக்கையுடன் இருங்கள். ஓகேங்களா? மேலும் இன்னொன்று பாருங்க, அந்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு அக்டோபர் மாசமே வந்து தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்தார். சரிங்களா? அப்போ அவர் வருவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல, அவரை கூப்பிடல, எதுவுமே பண்ணல. அப்பவே தனி பெரும் கருணையில அவரு இறங்கி வந்தாரு. சரிங்களா? அப்பவே வந்தாரு. இப்போ வந்து பல ஆயிரம் பேர் வந்து ஆண்டவர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கோம். நம்மை பெற்ற தாயை விட அனந்த கோடி பங்கு தனிப்பெரும் கருணையானவர் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். சரிங்களா? அந்த கருணை வடிவான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர்களோட பிள்ளைகளாகிய நம்ம எதிர்பார்த்து வரமாட்டாரா? எதற்கு உங்களுக்கு இவ்வளவு அவநம்பிக்கை வருதுன்னு தெரியல. ஆதலால் அனைவரும் நம்பிக்கையுடன் இருங்கள், பெரிய லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். சரிங்களா? சரி வாங்க, மேலும் நம்ம அந்த சன்மார்க்க பெரும்பதி வருகை கடிதத்தை கண்டினியூ பண்ணுவோம். இப்போது வருகிற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாக சொல்கின்ற பலவகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர் அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவர் அல்லர். இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும் எல்லா தேவர்களும் எல்லா கடவுளரும் எல்லா தலைவர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனித்தலைமை பெரும்பதி. இது உண்மையாயின் அந்த பதியின் அருளை நான் பெறுவேன், பெறுகின்றேன், பெற்றேன். என்னையடுத்து தாங்களும் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை. பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள், அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் போதும்னு நினைக்கிறேன். சமய மதங்களில் சொல்லுகின்ற சிவமாகட்டும் இல்லை சிவபெருமான் ஆகட்டும் நடராஜர் ஆகட்டும் அவங்களாம் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கிடையாது அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே இதில் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஆண்டவர் வரப்போகின்றது சத்தியம்தான், நம்மவர்களின் திரை நீங்க போகின்றதும் சத்தியம்தான், நீங்கள் எல்லாவரும் பெற வேண்டியதை பெற்று கொள்கின்றதும் சத்தியம்தான். சரிங்களா? ஆதலால் அனைவரும் நம்பிக்கையுடன் இருங்கள், அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே எனக்கு ஒரு ஒன்றரை மாசமா சில மெயில்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. எது ரிலேட்டடாக வருதுன்னா, நாங்கள் வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு திருக்குறள் எழுதுகிறோம், திருவாசகம் எழுதுகிறோம், திருமந்திரம் எழுதுகிறோம், திரு அருட்பா எழுதுகிறோம். இதெல்லாம் எழுதலாமா வேண்டாமா, இது சன்மார்க்கத்திற்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலை நான் இப்போ சொல்கிறேங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் ஏதோ வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதாக சொன்னாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து திருக்குறளை பற்றி பார்ப்போங்க. ஸோ திருக்குறளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நேம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை அப்படிங்கிற பேர் இருக்குது. ஸோ திருவள்ளுவருமே என்ன சொல்லியிருப்பாருன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் சொல்லுகின்ற அந்த இறைவன், அதாவது திருவள்ளுவர் சொல்லுகின்ற அந்த ஆதி பகவன் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரா அப்படின்னா இல்லை. இதை வந்து வள்ளலார் வந்து ஒரு அருட்பெரும் ஜோதி அகவல்ல வந்து கன்ஃபார்ம் பண்றாரு. ஸோ வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இதுவெனர் கரிதாம் என்றனி சத்தே அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, உலக பொதுமறையான திருக்குறள் கூட உண்மை கடவுள் யார் அப்படிங்கிறத சொல்லலை அப்படிங்கிறத வள்ளலார் சொல்றாரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமய மத நூல்களான திருவாசகம், திருமந்திரம். ஸோ இந்த சமய மத நூல்களான திருவாசகம், திருமந்திரம் எல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு தேவையில்லை அப்படிங்கிறத வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. சரி, இப்போ நம்ம பார்ப்போம் வள்ளலார் வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகள் அப்படிங்கிற டாபிக்ல வந்து வள்ளலார் உரைநடையில சொல்றாரு. அதை நான் படிக்கிறேன். சுத்த சன்மார்க்கத்துக்கு முக்கிய தடையாகிய சமயம், மதம் முதலிய மார்க்கங்களை முற்றும் பற்றற்ற கைவிட்டவர்களும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீங்களே பாருங்க, இப்போ இந்த சமய மதங்களுக்கு பேஸ் என்ன அப்படின்னா அதோட நூல்கள் தான். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிறிஸ்டியானிட்டியோட பேஸ் எது? Bible. So Bible ரெஸ் represent Christianity.
அதே மாதிரி இஸ்லாமோட பேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரான். ஸோ குரான் எதை ரெப்ரசன்ட் பண்ணுன்னா இஸ்லாம் மார்க்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணும். அதே மாதிரி திருவாசகம், திருமந்திரம், தேவாரம் இது போன்ற நூல்கள் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா சமய மதங்களை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இந்த நூல்கள் இல்லை அப்படின்னா சமய மதங்களே இல்லை, கரெக்டுங்களா? ஸோ இதைத்தான் வந்து அவர் பற்றற்று கைவிடணும் அப்படிங்கிறது எதை? அந்த நூல்களை தான் நம்ம பற்றற்று கைவிடணும். அப்போ தான் அந்த மா அந்த சமய மத மார்க்கங்கள்ல இருந்து நம்ம வெளி வர முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னுமே வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த திருவாசகம், திருமந்திரம் போன்ற இந்த சமய மத நூல்களை எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே சன்மார்க்கியே கிடையாதுங்க அப்படின்னு நான் சொல்லலை, வள்ளலார் சொல்கிறாரு. வள்ளலார் தான் அதை முழுசாக கைவிட சொல்கிறாரு. ஸோ நீங்கள் அந்த முழுசாக கைவிட்டாதான் நீங்கள் சன்மார்க்கத்துக்கு உரியவர்களே அப்படின்னு நான் சொல்லலை, வள்ளலார் சொல்கிறாரு. ஓகேங்களா? அதாவது திருவாசகம், திருமந்திரம், தேவாரம் இந்த போன்ற நூல்கள் தான் வந்து அந்த சமய மார்க்கங்களோட பேஸே. அந்த நூல்கள் வச்சு தான் அந்த மார்க்கங்களே இருக்குது. ஸோ நீங்கள் அதை இன்னுமே வந்து எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எப்போ சமயத்திலிருந்து வெளியே வருவீங்க? ஸோ சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் தான். ஸோ இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்களை இவ்வளோ காலமாக இயக்கி கொண்டுள்ள அந்த நூல்களான திருவாசகமாகட்டும், திருமந்திரமாகட்டும், இல்லை தேவாரமாகட்டும், இது போன்ற நூல்களும் சுத்த சன்மார்க்கத்திற்கு தடைகள் தான். அதை நான் சொல்லலை, வள்ளல் பெருமான் தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இனியாச்சு இதெல்லாத்தையும் முழுசாக கைவிட்டுட்டு சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக மாறுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நமது தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் வருகை பற்றி நம்முடைய சன்மார்க்க அன்பர்கள் பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்திருக்குங்க. ஸோ இதை வந்து அவர்கள் நமது இணையதளமான W W dot Vallalar dot co dot in இணையதளத்தில் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ அந்த பதிவுகளோட சில கிளிம்சஸை இப்போ பார்ப்போம், சரிங்களா?
அருட்பெரும் ஜோதியன் ஆண்டவரே திரு அம்பலவாணரே வாரி அன்புடையாளரே வாரி. அச்சம் தவித்தென்னை ஆட்கொண்டு அருளிய அந்தனரே இங்கு வாரி அம்பலத்தையரே வாரி.
அன்புருவானவர் இன்புற உள்ளே அறிவுருவாயினீர் வாரி அருட்பெரும் ஜோதீர் வாரீர். அண்டங்களெல்லாம் அணுவில் அடக்கும் அரும்பெரும் சித்தரே வாரி அற்புதரே இங்கு வாரி.
அம்மையும் மாயன கப்பனுமாகியன் அன்பனுமாயினிர் வாரி அங்கணரே இங்கு வாரி. அல்லல்லறுத்தென்றறிவை விளக்கிய அம்பலவாணரே வாரி செம்பொருளாயினிர் வாரி.
அப்பணி பொன்முடி அப்பனென்றே துமை அன்பரு கண்பரே வாரி இன்பம் தர இங்கு வாரி. அச்சுதர் நான் முகர் உச்சியில் மெச்சும் அடிக்கமலத்தீரே வாரி, நடிக்க வல்லீரிங்கு வாரி.
அண்டர்க்கு அரும்பதம் தொண்டர்க்கு எளிதில் அளித்திட வல்லீரே வாரீர், களித்தென்னை ஆண்டீரே வாரீர். அம்பரமான சிதம்பர நாடகம் ஆடவல்லீரிங்கு வாரீர், பாடவல்லீரிங்கு வாரீர்.
ஆதியநாதியன்றாரணம் போற்றும் அருட்பெரும் ஜோதியிர் வாரி, ஆனந்த நாடரே வாரி. ஆகம வேதம் அநேக முகங்கொண்டு அர்ச்சிக்கும் பாதரே வாரி, ஆருயிர் நாதரே வாரி.